அப்பாவுக்கு மகளாக இருக்கும்போது மகிழ்ச்சியா இருக்கிறாளா, இல்ல கணவனுக்கு மனைவியா இருக்கும்போது மகிழ்ச்சியா இருக்கிறாளான்னு கேட்டா, அப்பாவுக்கு மகளாக இருக்கும்போது தான் மகிழ்ச்சியாக இருக்கிறா. அதாவது பிறந்த வீட்டில்.
இவ்வளோ பேர் கை தட்டுறாங்கன்னா இப்போ கல்யாணமே முடிக்க மாட்டீங்களா?
பிறந்த வீடு என்பது உரிமை, புகுந்த வீடு என்பது பெருமை. உரிமை எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்தில் அன்பும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். அதுதான் எங்க பிறந்த வீடு ஐயா. ஒரு பெண் வந்து பிறந்த வீட்டில் இருக்கும்போது, அதாவது மகளாக, தனக்கு பிடித்த மாதிரி உடை அணிவது, தனக்கு பிடித்த உணவை உண்பது, தனக்கு பிடித்த நண்பர்களோடு உட்கார்ந்து மனமகிழ்ந்து நேரத்தை செலவுன்னு சந்தோஷமா இருப்பாங்க. அதே மனைவியாக கணவனுக்கு போன பிறகு கணவருக்கு பிடிச்ச மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணணும், கணவருக்கு பிடிச்ச சமையலை தான் சமைச்சு சாப்பிடணும். தனக்குன்னு இருக்கக்கூடிய ஆசாபாசங்களை அத்தனையும் மூட்டை கட்டி தூக்கி பரண் மேலே போட்டுட்டு நாங்களும் மகிழ்ச்சியாக தான் இருக்கிறோன்னு உதட்டு வழியாக சொல்வார்களே ஒழிய உள்ளத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தையாக அது இருக்காது. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஒரு பெண் வந்து தன்னுடைய தாய்கிட்ட நட்பு கொண்டு இருக்கிறாளோ இல்லையோ, தன்னுடைய தந்தை கிட்ட நட்பு கொண்டு இருப்பா. காரணம், தன்னுடைய தந்தை தன் மகளுக்கு என்ன வேண்டும் என்பதை தன் மகள் கேட்பதற்கு முன்னால் அறிந்து அதனை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்தி பார்க்கிறாருன்னு சொன்னா அந்த இடத்துல தான் என் மகிழ்ச்சி நிறைந்திருக்கிறது. அதாவது பெண்களை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டுமே தெரியும் தன் மகள் வைத்த சாம்பாரின் ருசி அமிர்தம் என்று. பிறந்த வீட்டில் எப்படி வச்சாலும் நல்லா இருக்குதுன்னு சொல்லிவிடுவாங்க சாம்பார், குறிப்பாக தந்தை. புகுந்த வீட்டில் எப்படி வச்சாலும் நல்லா இல்லைன்னு சொல்லிவிடுவாங்க, குறிப்பாக கணவர். இதானுங்க ஐயா உண்மை. ஒரு சின்ன தப்பு செஞ்சுட்டா போதும், இத்தனை வயசாவது அதை எப்படி செய்யணும்னு கூட உனக்கு தெரியல, கொஞ்சமாவது அறிவு இல்லையா அப்படின்னு சொல்லி கணவர் கேட்பாரு. அறிவு இல்லையான்னு கேட்குற புகுந்த வீடு எங்க, குழந்தையா பார்க்குற பிறந்த வீடு எங்க? ஆக பிறந்த வீட்டில் தான் என் மகிழ்ச்சி நிலைத்திருக்கிறது. நம்ம பிறந்த வீட்டில் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் மகளாக இருக்கும்போது தனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டோம், புகுந்த வீடுன்னு ஒன்று போனால் அந்த மாதிரி வாழ்க்கை கிடைக்குமா அப்படின்னு எண்ணி ஏங்குறாங்க. அப்படி ஏங்கும் போது அதை வந்து ஒரு கவிதை மூலமாக சொல்லியிருக்காங்க பாருங்க. பட்டுக்கால்களால் முட்டி தள்ளிய காலம், பால் சுரந்து எனக்குள் எண்ணுயிர் தந்தாய், தட்டி தருமாறி தலை நுகர்ந்த காலம், தன்னையே விரிப்பாக்கி தவழ இடம் தந்தாய், பட்டு பாவாடைகள் ராட்டினம் சுற்றிய காலம், செல்லமாய் காது திருகி செல்வங்கள் நீ தந்தாய், சிட்டுக்குருவியாய் நான் சிறகடித்த காலம், செல்லமாய் காது திருகி செல்வங்கள் இன்னும் நூறு தந்தாய், பச்சை கூரைக்கு பின்னொழிந்த காலம், பக்குவமாய் நீ எனக்கு பல கற்று தந்தாய், பாவாடை தாவணியில் பவனி வந்த காலம், பூவாக நீ மாறி நித்தம் எண்ணில் மணந்தாய், அன்று முதல் இன்று வரை அள்ளி அள்ளி கொடுத்தாய், இன்று முதல் சென்று விடு என்று ஏன் சொன்னாய், எட்ட நீ நின்றாலே முட்டி வரும் கண்ணினம்மா, விட்டி நீ போக சொன்னால் நான் என்ன ஆவேன் என்று நீ என்ன வேண்டாமோ, அழகாக பயிர் நட்டு உரமிட்டு நீர் பாய்ச்சி மலராக மலர்ந்த பின் பிடுங்கி வேறு இடத்தில் நடலாமோ, அப்படி நட்டாலும் அது வளமாகுமோ சொல். மனைவியா இருக்கும்போது எல்லாரும் சாப்பிட்டதுக்கு பிறகு தான் சாப்பிடணும், எல்லாரும் தூங்குனதுக்கு பிறகு தான் தூங்கணுமா, ஆனால் எல்லாரும் எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி எழுந்திருக்கணுமா? இப்படி இருந்தால் அவங்க எப்படி மகிழ்ச்சியாக இருப்பாங்க சொல்லுங்க பார்ப்போம். தான் பிறந்த வீட்டில் வாழ்ந்ததை நினச்சி ஒரு பெண் பாடலாக பாடுறா. அந்த நினைவுகளை நினைத்து எப்படி தெரியுமா ஐயா பாடுறா? மகளாக நான் பிறந்து செல்ல மகளாக நான் வளர்ந்து ஓய் துள்ளியாண்ட காலம் அது, அந்த காலம் இனி வராது. நான் கேட்டதை வாங்கி தந்த என் பாசமிகு தந்தையப்பா, ஓய் குறும்புக்கார தம்பியிடம் நான் சண்டையிட்ட காலமப்பா. உதட்டாலே நான் மகிழ்ந்து இன்று உள்ளத்தாலே நொந்து போனேன். ஓய் பிறந்த வீட்டு பெருமை சொல்ல அட என்னிடந்தான் வார்த்தை இல்லை. ஐயா, இதுல இருந்தே தெரிஞ்சிருக்கும் ஒரு பெண் மகளாக இருக்கும்போது மட்டுமே மகிழ்ச்சியாக இருந்தாள் என்பதை உறுதியாக பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.